Hello மக்களை, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா காடை குழம்போட ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பட் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறதுங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம காடை வந்து ஒரு 6 காடை எடுத்து இந்த மாதிரி வந்து நல்லா அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அந்த வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கே 1 hour ஆகிடுச்சிங்க. ஏன்னா அந்த காடையோட தோலெல்லாம் எடுக்காமே கொடுத்துட்டாங்க. பிளாக் பிளாக்காக இருந்தனால அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுக்கிறதுக்குள்ளே அப்பான்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயம் முறிக்கிறதுக்கு வெங்காயத்தை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த காடையை எடுத்து நம்ம வந்து நல்லா ஒரு குக்கரில் 3 to 4 whistles விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இதை வந்து காடையை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு, உங்களுக்கே தெரியும் நம்ம வந்து எந்த பொருளை வேக வச்சாலும் அந்த முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் நல்லா வேகும். இப்போ வந்து நம்ம அதை எடுத்து போட்டுட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அளந்து ஊற்றிக்கலாம், இல்லாட்டி வந்து நம்ம அந்த மேலே முங்குற அளவுக்கும் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கூட நம்ம வந்து ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். என்ன மசாலானா நம்ம வந்து மிளகும் சீரகத்தையும் நல்லா பொடி பண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 4 விசில் அளவுக்கு விட்டு எடுத்துக்கலாம். இது எப்படின்னா நல்லா வேகணும். அந்த ஃப்ளஷ் வந்து வெந்து வெளியே வர மாதிரி இருக்கணும். அந்த போன்லேருந்து வெளியே வர அளவுக்கு வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வேக விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் விட்டுட்டு சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் 100 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி உரித்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறம் அளவுக்கு வேகணும். அதுக்கு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஹையில் வச்சோன்னா சீக்கிரம் வெங்காயத்தோட மேல் தோல் வந்து கருப்பாயிடும். அப்புறம் நம்ம என்ன நினச்சிருவோம், உள்ளே வெந்திருக்கு அப்படின்னு நினச்சிருவோம். அதனால் வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 100 கிராம், அதே 100 கிராம் அளவுக்கு வந்து நான் பூண்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தோல் உரித்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் உள்ளெல்லாம் வெங்காயம் வேகும். அப்புறம் வந்து நான் ஒரு 3 தக்காளியை வந்து மூணு மூணாக கட் பண்ணி இதை வந்து நான் அது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது கூடயே கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தக்காளியை வந்து தனியாக கூட ஆயிலில் ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எதுக்கு அது இது ஒன்றாவே போட்டுட்டோம்னா அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும்ல அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றாவே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு அது நல்லா ஆயிலில் வேகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கேன். வதக்கி விட்டுட்டு சைடில் வந்து நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா தேங்காய் வந்து உரிச்சிட்டு இருந்தேன். தேங்காய் வந்து இது கூட ஆட் பண்ணுறதுக்கு இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கடைசியில் தான் தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காய் போட்டு வதக்கினோம்னா ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். அதனால் அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் வந்து ஓரளவுக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆயிலில் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அந்த தேங்காவை அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காவை ஆட் பண்ணி கிளறி விடணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா அந்த தேங்காவோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கொத்து அளவுக்கு வந்து கருவேப்பிலையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அதை சூடு ஆறுறதுக்கு ஃபேனில் வச்சிடலாம். வச்சுட்டு நான் இப்போ வெந்த காடையை வந்து தாளிக்கிறதுக்கு இப்போது பேன் வச்சுட்டு அதில் கடுகு போட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா இப்போது வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டுட்டு நல்லா அதை ஆயிலில் வேகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதும் நான் வந்து ஒரு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்தால் போதும், ஏன்னா நம்ம அதுலேயே 3 தக்காளி எடுத்திருக்கோம். அதனால் இதில் ஒரு தக்காளி எடுத்துகிட்டு அதையும் வந்து இது கூட போட்டு ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளியும் வெங்காயம் சீக்கிரம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரில் விசில் விட்டு வச்சுருக்க காடையை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா வெந்திருக்கணும். அந்த போன்லேருந்து பாருங்கள், அந்த ஃப்ளஷ் வந்து வெளியே வர அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா அது கொத்து கொத்து குழம்பு மாதிரி வரும். நான் வந்து இதை எப்படி ட்ரை பண்ணியிருக்கேன்னா, அந்த ஃப்ளஷ்ஷெல்லாம் வந்து குழம்புல வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கணும் அந்த போன்லேருந்து. அந்த அளவுக்கு இருக்கிறது மாதிரி நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்களும் அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இருந்தால் இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வந்து ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோன்னா சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா சக்தியோடது நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நீங்கள் என்ன மசாலா விருப்பப்படுறீங்களோ அந்த பிராண்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சக்தி மசாலா தான் எங்ககிட்ட இருந்தது, அதனால் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். அதை இது கூட போட்டு நல்லா ஒரு கலந்து விடும்போதே அந்த போன்லேருந்து அந்த ஃப்ளஷெல்லாம் வெளியே வந்துருச்சு. வெளியே வந்ததும் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அது ஒரு கொதி வரணும். கொதி வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான உப்பு போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தழையை வந்து நல்லா கீறி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் என்னடா நினச்சிட்டேன், ரொம்ப நம்ம வந்து அந்த ஃப்ளஷை வந்து குழம்பு கூட ஆட் பண்ணிட்டோமோ நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். இது நாங்கள் வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டோம். சப்பாத்திக்கு அடுத்த நாள் வந்து நாங்கள் ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. பாய்.